உங்கள் உடலில் உள்ள பிரச்சினைகளை போக்கும் புள்ளிகள். நம் உடலில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஏராளமான சிகிச்சை முறைகள் உள்ளன. அதில் ஒன்றுதான் அக்குபஞ்சர் சிகிச்சை. சரி, இப்பொழுது நம் உள்ளங்கையில் எந்த பகுதியில் அழுத்தம் கொடுத்தால் என்ன பிரச்சனைகள் விலகும் என்று பார்ப்போம். பெருவிரலின் அடிப்பகுதியில் சளி தொல்லை மற்றும் சுவாச பிரச்சனைகளை நீக்கவும், உங்கள் தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் படத்தில் காட்டியவாறு கையில் இருக்கும் பெருவிரலின் அடிப்பகுதியில் அழுத்தம் கொடுக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு வயிற்று வலி, தலைவலி, சரும பிரச்சனைகள் அல்லது மன ரீதியில் மிகுந்த வேதனையை சந்தித்திருந்தால் பெருவிரலின் மேல் பகுதியில் அழுத்தம் கொடுங்கள். ஆள்காட்டி விரல். ஆள்காட்டி விரலில் படத்தில் காட்டப்பட்ட இடத்தில் அழுத்தம் கொடுத்தால் சிறுநீரகம் மற்றும் பித்தப்பை பிரச்சனைகள் சரியாகும். மேலும் அச்சம், மனக்குழப்பம், ஏமாற்றம் போன்றவற்றில் இருந்து விட்டு மனதிற்கு அமைதி கிடைக்க, தசைவலி, முதுகுவலி, நெஞ்செரிச்சல் மற்றும் பல்வலி போன்றவற்றில் இருந்து நிவாரணம் கிடைக்கவும் ஆள்காட்டி விரலில் அழுத்தம் கொடுக்கவும். உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்தால் செரிமான பிரச்சனைகள் அல்லது அடிவயிற்றில் வலியில் இருந்து விடலாம். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.